மின்சார பேருந்துகள் வந்தால் டீசல் பேருந்துகள் பயன்பாடு குறைக்கப்பட மாட்டாது பூந்தமல்லி மின்சார பணிமணியாக மாற்றும் பணியை அமைச்சர் சிவசங்கர் ஆய்வு பூந்தமல்லியில் உள்ள அரசு போக்குவரத்து மின்சார பேருந்து பணிமனையாக மாற்றும் பணி நடைபெற்று வருகிறது அங்கு மின்சார பேருந்துகளுக்கு சாஜமிகு மின்சார பெட்டிகள் அமைப்பது மற்றும் மின்சார பேருந்துகளை இயக்கும் டிரைவர்களுக்கு பயிற்சி அளிப்பது உள்ளிட்ட பல்வேறு பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் சிவில் இதெல்லாம் முடிஞ்சு இந்த பக்கம் நம்மளோட அந்த டெய்லி வந்து நம்ம டிக்கெட்டிங் இது எல்லாத்தையும் ஈவிஎம் மிஷின் எல்லாமே இங்கே தான் என்ன சிவில் ஒர்க்லையும் முடிச்சோம் நம்ம கவர்மெண்டில் காசு அலிச்சு தான் நம்ம லோடெலாம் வாங்கிட்டோம் அந்த லோடை நமக்கு யூசேஜ் வந்து பிரிடாமண்ட்லி வாங்கிக்கோங்க இப்போ நம்ம இந்த இடத்துல ஃபைவ் பண்ணி பண்ணி

தமிழ்நாடு முதலமைச்சர் உள்ள ஆணைப்படி சென்னை மாநகர போக்குவரத்து மின்சாரப் பேருந்துகள் இயக்குவதற்கு எடுத்திருக்கின்ற நடவடிக்கையின்படி முதல் கட்டமாக வேசர் பணியில் பணிமனை மின்சார பேருந்துகளுக்கான பணிமனையாக மாற்றப்பட்டது அங்கே நூற்றி இருபது பேருந்துகள் மாண்முக தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு முதல் முதலில் துவக்கி வைக்கப்பட்டது அடுத்தது பெரும்பாக்கம் பணிமனை அதேபோல் மின்சார பேருந்துகாக மாற்றப்பட்டு மாண்பு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது அதற்கு அடுத்ததாக பூந்துமல்லி அரசு போக்குவரத்து பணிமனை மின்சார பேருந்துகள் இயக்குவதற்கான பணிமனையாக அதற்கான உருவாக்க பணிகள் நடைபெற்று வருகிறது விரைவில் இந்த பணிகள் முடிக்கப்பட்ட பிறகு இங்கிருந்து நூற்றி முப்பது பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது சென்னை மாநகரத்தினுடைய காசு மாசுபடுவதை தடுக்கின்ற விதத்தில் சுற்றுச்சூழலை பாதுகா பாதுகாக்கின்ற வகையில் உலகளவில் எடுக்கப்பட்டு வருகின்ற நடவடிக்கையில் நம்முடைய தமிழ்நாட்டிலும் அந்த நடவடிக்கையின் அடிப்படையில் உலக வங்கி பரிந்துரையின் அடிப்படையில் இந்த மின்சார பேருந்துகள் நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் துவக்கப்பட்டு வருகிறது ஏற்கனவே துவக்கப்பட்ட மின்சார பேருந்துகள் பொதுமக்களிடத்தில் மிக சிறப்பான வரவேற்பை பெற்றிருக்கிறது மக்கள் முறையில் பயணிப்பதற்கு வசதியாக இருக்கிறது என்பதை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் எனவே இன்னும் மூன்று பணிமனைகள் இந்த பணிகள் முதற்கட்ட பணியிலே நடைபெற இருக்கின்றன அதில் விரைவில் கூந்தமல்லி பணிமனை பயன்பாட்டிற்கு வருவதற்கான நடவடிக்கைகளை இன்றைக்கு ஆய்வு செய்தோம் மாநகர போக்குவரத்து கழகத்தின் மேலாண் இயக்குனர் மரியாதைக்குரிய டாக்டர் பிரபுசங்கர் ஐஏஎஸ் அவர்களும் இணை மேலாண் இயக்குநர் மற்ற போக்குவரத்து கழக அலுவலர்களும் மின்வாரி அலுவலர்களும்

அதாவது இது இங்கே மாத்திரமல்ல உலகளாவிலேயே நடைமுறை இது இந்தியாவிலேயும் பல்வேறு மாநிலங்களில் இந்த நடைமுறை இருக்கிறது ஒப்பந்த அடிப்படையில் இந்த மின்சார பேருந்துகளை இயக்குவது நாம் டீசல் பேருந்துகளை வாங்குகின்ற பொழுது இருக்கின்ற அதனுடைய விலையை விட கிட்டத்தட்ட நான்கு மடங்கு அதிக விலை கொண்டது மின்சார பேருந்து எனவே அவ்வளவு விலை உயர்ந்த பேருந்துகளை வாங்குகின்ற பொழுது அதை பராமரிப்பதற்கான பணியாளர்கள் நம்ம இடத்துல இல்லை நம்மிடத்திலே இருப்பதற்கு டீசல் பேருந்துகளை பராமரிக்கக்கூடியவர்கள் இது மின்சார பேருந்து இதில் இருக்கின்ற ஒவ்வொரு சின்ன சப்கியூட் கூட மிகுந்த விலை மதிப்பு மிக்கிறது எனவே அதை பராமரிக்கின்ற பொழுது ஒரு சிறு தவறுனாலும் பெரிய அளவில் நஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது தான் இது ஒப்பந்த அடிப்படையில் இயக்கப்படுகிறது அதனால் பேருந்தை தயாரிக்கின்ற நிறுவனத்தின் சார்பாகவே அவர்களே இந்த பேருந்துகளை பராமரித்து இயக்குகிறார்கள்

போக்குவரத்து சாதனமும் நம்முடைய அரசு போக்குவரத்துக்காக பேருந்துகள் தான் அவர்களை வந்து சீரடிப்படலை எடுத்து ஏற்கனும் இப்பொழுது மூவாயிரத்தி இருநூறு பேரை பணிக்கெடுப்பதற்கு தமிழ்நாடு முழுவதும் நேர்காணல் முடிவுற்று அவர்களை பணிக்கெடுப்பதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த முறையில் தான் நாம் பணிக்கெடுக்க முடியும் மின்சார பேருந்து வரைக்கும் டீசல் பேருந்து குறைக்கப்படுமா இல்லையே ஏற்கனவே ஓடிக்கொண்டிருக்கின்ற டீசல் பேருந்துகளும் ஓடுகிறது

நீங்கள் ஒரு ஆட்சிக்கு முன்னாடி ஒரு போக்குவரத்து நிறைய புதிய பேருந்து வாங்குவதற்கு பதினோராயிரம் பேருந்து வாங்குவதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டார்கள் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருந்துகள் இப்போது புதிய பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வந்து வந்துவிட்டது மீத பேருந்துகள் தயாரிப்பு நிறுவனத்திற்கு படிப்படியாக வந்து கொண்டிருக்கிறது நீங்களே பார்த்துருப்பீங்க ஏற்கனவே ஓடிய பேருந்துகள்லாம் புறநகர் பேருந்துகள் மஞ்சள் நிற பேருந்துகளாக மாற்றப்படுகிறது நகர்பேருந்துகள் நீலநில பேருந்துகளாக மாறப்பட்டு மாற்றப்படுகிறது மாநகரத்திலும் அதேபோல தாழ்ந்தள பேருந்துகளும் புதிதாக நடைமுறைக்கு வந்திருக்கிறது இப்போது மின்சார வந்திருக்கிறது எனவே ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்திருக்கிறது அதே போல போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு கடந்த ஆட்சி காலத்தில் அவருடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் பேச்சுவார்த்தையே முடிக்கப்படாமல் இருந்தது அந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் நிறைவேற்றப்பட்டது நான் சொன்னோம்னா மூன்று வாரத்தில் முடிய வேண்டிய பேச்சுவார்த்தையை அதிமுக ஆட்சிக் காலத்தில் ஐந்து ஆண்டுகளும் பேசி முடிக்காமல் இழுத்தடித்து இடைக்கால நிவாரணத்தை அறிவித்துவிட்டு போயிட்டார்கள் அந்த பேச்சுவார்த்தையும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்துதான் முடிவுற்றது அதற்கு அடுத்த பேச்சுவார்த்தைக்கு ஓராண்டு கால இடைவெளியே அந்த பேச்சுவார்த்தையும் முடிக்கணும் இதுவரை தமிழக அரசு வரலாற்றில் ஒரு ஆட்சி காலத்தில் இரண்டு ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளை முடித்தது மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி தான் அதுவும் முதல் பேச்சுவார்த்தையில் ஐந்து சதவீத பதவி உயர்வு பணி சம்பள உயர்வும் அடுத்த பேச்சுவார்த்தையில் ஆறு சதவீதம் சம்பள உயர்வும் வழங்கப்பட்டு நம்முடைய போக்குவரத்து தொழிலாளர்கள் மனநிறைவோடு பணியாற்றுகின்ற வகையில் மாண்பு அவர்கள் அந்த நடவடிக்கை மேற்கொண்டார்